ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எட்டாம் வகுப்பு அறிவியல் நுண்ணுயிரிகள் அந்த லெசனில் இருக்கக்கூடிய text book back question and answer தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லி வந்துடும். சரியான விடையை தேர்ந்தெடு. கொஸ்டின் நம்பர் ஒன், நுண்ணுயிரிகள் டேஸில் அளவிடப்படுகின்றன. சென்டிமீட்டர், மில்லிமீட்டர், மைக்ரான், மீட்டர். விடை மைக்ரான். நுண்ணுயிரிகள் எதில் அளவிடப்படுறாங்க? மைக்ரான் என்ற அலகால் அளவிடப்படுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை டேஸ். புரோட்டோசோவா, வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை. விடை வைரஸ். உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை dash virus. Next question, dash ஒரு புரோகேரியோட்டிக் நுண்ணுயிரி ஆகும். வைரஸ், ஆல்கா, பூஞ்சை, பாக்டீரியா. விடை பாக்டீரியா. பாக்டீரியா ஒரு புரோகேரியோட்டிக் நுண்ணுயிரி ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாக்டீரியாக்கள் வடிவத்தின் அடிப்படையில் டேஸ் பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. விடை நான்கு. பாக்டீரியாக்கள் வடிவத்தின் அடிப்படையில் நான்கு பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி டேஸ் என அழைக்கப்படுகிறது. Plasmodium, influenza, Vibrio cholerae, aphthovirus. விடை இன்ஃப்ளூயன்சா. மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி இன்ஃப்ளூயன்சா என அழைக்கப்படுகிறது. ஒன், கோடிட்ட இடத்தை நிரப்புக. கொஸ்டின் நம்பர் ஒன், டேஸ் பூஞ்சையிலிருந்து தயாரிக்கப்படுவது பெனிசிலியம் என்று அழைக்கப்படுகிறது. விடை பென்சிலியம் கிரைசோஜீனம். பெனிசிலியம் கிரைசோஜீனம் பூஞ்சையிலிருந்து தயாரிக்கப்படுவது பெனிசிலியம் என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பவை நோய் தொற்றுடைய புரத துகள்களாகும். விடை பிரியான். பிரியான் என்பவை நோய் தொற்றுடைய புரத துகள்களாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், செல்லுக்கு வெளியே காணப்படும் வைரஸ்கள் டேஸ் எனப்படுகின்றன. விடை விரியான். செல்லுக்கு வெளியே காணப்படும் வைரஸ்கள் விரியான் எனப்படுகின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின், நுண்ணுயிரிகளை டேஸின் உதவியுடன் காண முடியும். விடை நுண்ணோக்கியின். நுண்ணுயிரிகளை நுண்ணோக்கியின் உதவியுடன் காண முடியும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு முனையில் கசையிலைகளை பெற்ற பாக்டீரியாக்கள் டேஸாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. விடை ஒரு முனை ஒற்றை கசையிலை. ஒரு முனையில் கசையிலைகளை பெற்ற பாக்டீரியாக்கள் ஒரு முனை ஒற்றை கசையிலையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட் ஒன் தேர்ட் ரோமன், சரியா அல்லது தவறா என கூறுக. தவறான வாக்கியத்தை திருத்தி எழுதுக. கொஸ்டின் நம்பர் ஒன், நோய் உண்டாக்கும் நுண்ணுயிரிகள் நோய் கிருமிகள் என அழைக்கப்படுகின்றன. விடை சரி. நோய் உண்டாக்கும் நுண்ணுயிரிகள் நோய் கிருமிகள் என அழைக்கப்படுகின்றன. சரியாக இருக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெண் அனாபிலஸ் கொசுக்கள் டெங்கு வைரஸ் கிருமிகளை பரப்புகின்றன. விடை தவறு. பிளாஸ்மோடியத்தை. பெண் அனாபிலஸ் கொசுக்கள் டெங்கு வைரஸ் கிருமிகளை பரப்புகின்றன. விடை வந்து தவறாக இருக்குது. பிளாஸ்மோடியத்தை தான் பரப்பும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சின்னம்மை ஒரு தொற்று நோயாகும். விடை சரி. சின்னம்மை ஒரு தொற்று நோயாகும். விடை சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிட்ரஸ் கேன்கர் பூச்சிகளால் பரவுகிறது. விடை தவறு. காற்று, நீர் ஆகியவற்றால். சிட்ரஸ் கேன்கர் பூச்சிகளால் பரவுகிறது அப்படிங்கிறது தவறு. காற்று, நீர் ஆகியவற்றால் தான் பரவுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈஸ்ட் அதிக அளவில் ஆல்கஹாலை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. விடை சரி. ஈஸ்ட் அதிக அளவில் ஆல்கஹாலை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. விடை சரி. நெக்ஸ்ட் ஒன், பொறுத்துக. நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியா ரைசோபியம், காசநோய் பாக்டீரியா, குரு பிரியான், ப்ரோபயாட்டிக்ஸ் லாக்டோபேசிலஸ் அசிட்டோஃபிலஸ், எட்வர்ட் ஜென்னர் தடுப்பூசி. நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியா ரைசோபியம், காசநோய் பாக்டீரியா, குரு பிரியான், ப்ரோபயாட்டிக்ஸ் லாக்டோபேசிலஸ் அசிட்டோஃபிலஸ், எட்வர்ட் ஜென்னர் தடுப்பூசி. நெக்ஸ்ட் ஒன், கீழ்காணும் கூற்றினை ஆராய்ந்து சரியான ஒன்றை தெரிவு செய்யவும். கொஸ்டின் நம்பர் ஒன், கூற்று: மலேரியா புரோட்டோசோவினால் உண்டாகிறது. காரணம், இந்நோய் கொசுவினால் பரவுகிறது. விடை: கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். அகைன் சொல்கிறேன், கூற்று: மலேரியா புரோட்டோசோவினால் உண்டாகிறது. காரணம், இந்நோய் கொசுவினால் பரவுகிறது. விடை: கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும்.
நெக்ஸ்ட் ஒன், கூற்று: ஆல்காக்கள் பிறசார்பு உயிரிகளாகும். காரணம், அவை பச்சையத்தை பெற்றிருப்பதில்லை. விடை: கூற்று காரணம் இரண்டும் தவறு. கூற்று: ஆல்காக்கள் பிறசார்பு உயிரிகளாகும். காரணம், அவை பச்சையத்தை பெற்றிருப்பதில்லை. கூற்று காரணம் இரண்டுமே தவறு. நெக்ஸ்ட் ஒன், மிக சுருக்கமாக விடையளி. கொஸ்டின் நம்பர் ஒன், நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியாவின் பெயரை எழுதுக. விடை: ரைசோபியம், சைனோபாக்டீரியா, நாஸ்டாக். நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியாவின் பெயர் rhizobium, cyanobacteria, Nostoc. Next one, vinegar தயாரிக்க பயன்படும் பாக்டீரியாவின் பெயரை எழுதுக. விடை: அசட்டோபாக்டர் அசிட்டை. வினிகர் தயாரிக்க பயன்படும் பாக்டீரியாவின் பெயர் அசட்டோபாக்டர் அசிட்டை. நெக்ஸ்ட் ஒன், ஏதாவது மூன்று புரோட்டோசோவாக்களின் பெயர்களை எழுதுக. விடை: பாரமீசியம், யூக்ளினா, அமீபா. மூன்று புரோட்டோசோவாக்களின் பெயர்கள் Paramecium, Euglena, amoeba. Next question, பெனிசிலியத்தை கண்டறிந்தவர் யார்? விடை: சர் அலெக்சாண்டர் பிளம்மிங் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் கண்டறியப்பட்டது. இந்த கொஸ்டின் வந்து இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த கொஸ்டினை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இயர் வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி ஒவ்வொரு புக்லேயும் கொடுத்துருப்பாங்க, கரெக்டாக நோட் பண்ணி படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பென்சிலியத்தை கண்டறிந்தவர் யார்? சர் அலெக்சாண்டர் பிளம்மிங் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் கண்டறியப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தடுப்பூசி போடுவதன் மூலம் எந்த நோயை தடுக்கலாம்? விடை: தட்டம்மை, பொன்னுக்கு வீங்கி, காசநோய். தடுப்பூசி போடுவதன் மூலம் எந்த நோய் வராமல் தடுக்கலாம்? தட்டம்மை, பொன்னுக்கு வீங்கி, காசநோய் வராமல் தடுக்கலாம்.